அனைவருக்கும் வணக்கம் மாணவ செல்வங்களே. கல்வி தொலைக்காட்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஏற்கனவே இந்த ஆறாவது இயல்ல அழகியல், கலை, அந்த புதுமை என்கிற அந்த பொருண்மை அடிப்படையில் அமைஞ்ச இந்த ஆறாவது இயல்ல கம்பராமாயணத்தை பற்றி பார்த்தோம். இன்றைய வகுப்பு நம்முடைய வகுப்பு எதை பற்றி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதே கலை, அழகியல், புதுமைங்கிற பொருண்மையில் அமைஞ்ச ஒரு விரிவானம் கதை பாய்ச்சல்ங்கிற அந்த கதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகலாமா? சரி, பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் முன் வகுப்பில், அதாவது இந்த இயல்லையே தொடர்ச்சியில் நம்ம உரைநடையில் பார்த்தோம் இல்லையா, சில கலைகளை பற்றி பார்த்துருப்போம். அந்த கலைகளை வந்து நினைவு கூர்ந்துட்டு இந்த பாடத்துக்குள்ளே போனோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். போகலாமா? சரி, இது என்ன? தெருக்கூத்து. தெருக்கூத்தை பற்றி நம்ம விரிவாக பார்த்துருக்குறோம், தெருக்கூத்து. அடுத்தபடியாக தப்பாட்டம், அடுத்து புலியாட்டம், அடுத்தது ஒயிலாட்டம். சரி, இது மட்டும் இல்லாமல் மயிலாட்டம், க கரகாட்டம் போன்ற நிறைய கலைகள்லாம் இருக்குது. இந்த கலைகளை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நிகழ்த்து கலைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் நிகழ்த்து கலைன்னு சொல்கிறோம் தெரியுமா? நிகழ்த்துவது, அதாவது இது சும்மா வந்து உட்காந்து ஒரு இடத்துல வரைகிறதோ இல்லை ஒரு இடத்துல நின்று பேசுகிறதோ அப்படியெல்லாம் இல்லை. இது நிகழ்த்துகிறோம், செஞ்சு காமிக்கிறாங்க. அங்கே ஒரு கதை இருக்குன்னா அந்த கதைக்கு ஏற்றாற் போல் நடன அசைவுகள், இசை எல்லாம் சேர்த்து என்ன பண்ணுறாங்க, இங்கே நம்மக்கிட்ட செஞ்சு காமிக்கிறாங்க. அந்த மாதிரியான நிகழ்த்து கலைகளில் ஒரு கலை தான் தமிழர்களுடைய பழமையான அந்த கலைகளில் ஒன்று தான் அனுமன் ஆட்டம். இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அனுமன் ஆட்டம். நம்முடைய இந்த பாய்ச்சலுங்கிற சிறுகதை இந்த அனுமன் ஆட்டத்தை வந்து அடிப்படையாக வச்சு தான் என்ன பண்ணியிருக்கிறாரு நம்முடைய கதையாசிரியர் வந்து உருவாக்கியிருக்கிறார். முதல்ல இந்த அனுமன் ஆட்டம்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? போகலாமா? சரி, அனுமன் ஆட்டம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அனுமார் மாதிரி வேஷம் போட்டு ஆடுறது. சார், அனுமார் மாதிரி வேஷம் போட்டுன்னா எல்லா இடத்துலையும் ஆடுறாங்க, திருவிழாக்கள்லாம் ஆடுவாங்க. சில இடங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள், இந்த பகல் வேடக்கலைன்னு ஒன்று இருக்குது. இதே மாதிரி தான் இந்த ராமாயணத்தில் இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்களாகவே, அதாவது ப முகத்துல எல்லாம் வந்து வர்ணம் பூசிக்கிட்டு ராமர் போலவும் அனுமர் போலவும் சீதை போலவும் பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க. வந்து ஒவ்வொரு இடமா வந்து அவங்களுக்கு அந்த பணம் வசூல் பண்ணிட்டு போவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு பேர் பகல் வேடக்கலைன்னு பேர். ஏன்னா அது வேஷம் மட்டும்தான் போட்டு வருவாங்க, அந்த கதையை பாடலாக பாடிக்கிட்டு அப்படியே போவாங்க. இந்த கலையானது, அதாவது இந்த அனுமன் ஆட்டம்ங்கிறது அதிலிருந்து அப்படியே வேறுபட்டது. எப்படி அப்படின்னா, இது அனுமார் மாதிரியே வேஷம் போட்டு அவர் என்ன பண்ணுவார், ஆடுவார், இசை பின்னாடி இசைக்கும், அவர் மேலே எங்கேயும் குதிப்பார். அது மாதிரி அந்த நிகழ்வை அப்படியே நிகழ்த்தி காட்டுவது. அனுமர் என்ன செஞ்சாரோ அதை.
இந்த கதை பார்த்தோம்னா அந்த பாய்ச்சலுங்கிற கதையும் முழுக்க முழுக்க அனுமன் ஆட்டத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு கதையாக இருக்கிறது. அதை சிறப்பாக நம்ம இது உருவாக்கியிருக்கிறாங்க. சரி, இந்த ஆட்டத்தை யாரெல்லாம் ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நம்முடைய தென் தமிழகத்தில் தான் இந்த அனுமன் ஆட்டம்ங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. பெரும்பாலும் ஆண்கள் மட்டும்தான் இந்த அனுமன் வேஷம் அணிந்து ஆட்டங்களை ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். இது கரகாட்டம் ஆடுறவங்களோ அதுக்கு துணையாக வேறு ஆட்டங்களை ஆடக்கூடியவர்களோ இதை வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆடைகள்லாம் பார்த்தோம்னா அந்த பச்சை நிறத்தில் மயிர் போன்று அந்த ரோமங்கள் இருக்கிற மாதிரியான ஆடைகளை அணிஞ்சு, அந்த வாயில எல்லாம் அந்த கூடுகளை எல்லாம் வைத்துக்கிட்டு, காலில் சலங்கை கட்டி, அந்த முகமுடியெல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, ஆடுவாங்க. இது வந்து என்னென்னா பெரும்பாலும் இதில் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன அப்படின்னா, மக்களை வந்து ரசிக்க வைப்பது, அவர்களை வந்து மகிழ்விக்க வைப்பது, சிரிக்க வைக்கிறது தான் முதல்ல இந்த கலையினுடைய நோக்கமே, சிரிக்க வைக்கிறது தான். அந்த குரங்கெல்லாம் என்ன மாதிரியான சேட்டை, மரத்தில் ஏறும், இறங்கும், தாவும், குதிக்கும், குட்டிக்கரணம் போடும், இந்த மாதிரியாக செய்யக்கூடிய அந்த செயல்களை எல்லாம் ஆடி காட்டுவது இந்த அனுமன் ஆட்டத்தினுடைய சிறப்பாக இருக்கிறது. இந்த பாய்ச்சல்ங்கிற சிறுகதையை எழுதின ஆசிரியரை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதை எழுதின ஆசிரியருடைய பெயர் சா கந்தசாமி. எழுதின ஆசிரியரோட பேர் என்ன? சா கந்தசாமி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறக்கிறார். பிறந்த ஊர் எதுன்னு தெரியுமா? மயிலாடுதுறை. இப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது, முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்தது. இவர் வந்து தன்னுடைய இருபது வயதுகளிலேயே எழுத்தாளர்களாக அறிமுகமாகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இவர் சாயாவனம்ங்கிற ஒரு புதினம், ஆங்கிலத்தில் நாவல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புதினத்தை எழுதுனதுக்கப்புறம் தான் எழுத்துலகத்தில் இவர் யாருன்னே அடையாளம் காட்டுது. இப்போ எத்தனையோ நடிகர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து இப்போ முன்னாடியே நடிச்சிருப்பாங்க. ஆனால் சில குறிப்பிட்ட வெற்றி படங்களில் தான் அவரை நம்ம என்ன பண்ண முடியும், அடையாளம் காண முடியும். ஓ, இவர் முன்னாடியே நடிச்சிருக்கிறாரா அப்படின்னு தோணுமா இல்லையா? அது மாதிரி இவர் முன்பு இருந்து எழுதியிருந்தாலும் அந்த சாயாவனம் அப்படிங்கிற அந்த புதினத்தில் தான் இவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் ஒருவராக வந்து அடையாளம் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் விசாரணை கமிஷன் அப்படின்னு ஒரு புதினம் எழுதியிருக்கிறாரு. அதுக்கு அதை உயரிய விருதான சாகித்ய அகாதமி விருது, சாகித்ய அகாடமி விருது வந்து அதுக்கு கொடுத்துருக்குறாங்க. எந்த புதினத்துக்கு? விசாரணை கமிஷன் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கந்தசாமி அவர்கள் வந்து இது மட்டும் அவருடைய இதாக இல்லை, நிறைய எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட பதினோரு புதினங்கள் வரைக்கும் எழுதியிருக்கிறார். எத்தனை புதினங்கள்? பதினோரு புதினங்கள். அதில் முக்கியமானதாக சொன்னோம்னா தொலைந்து போனவர்கள், அதே மாதிரி சூரிய வம்சம், அதுபோல் சாந்தகுமாரி, இது மாதிரி நிறைய எழுதியிருக்கிறார். சரி, இவர் வந்து வெறும் எழுத்தாளர் மட்டும்தானா?
எழுத மட்டும்தான் செஞ்சிருக்கிறாரா? சிறுகதை எழுதியிருக்கிறார், புதினங்கள் எழுதியிருக்கிறார், வேற என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. இவர் சொல்கிறாரு, அந்த கலை என்பது, அதாவது சிறுகதைகள் எழுதுவது அல்லது புதினங்கள் எழுதுவது என்பது வெறுமனே எழுத்தை மட்டும் வைத்து கொண்டு இருப்பதல்ல, மற்ற கலைகளையும் அரவணைத்து செல்லக்கூடியதாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறார். எப்படி? மற்ற கலைகளையும். இப்போ நம்ம பாடத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், நம்முடைய இந்த பாய்ச்சல்ங்கிற சிறுகதை அனுமனாட்டம் அப்படிங்கிற ஒரு நிகழ்த்துக்களை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்டிருக்கு. அதுபோல தான் இந்த இவருடைய எல்லா படைப்புகளுமே எல்லா கலைகளையுமே அடிப்படையாக உடையதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இவருடைய இந்த சுடுமண் சிலைகள் அப்படிங்கிற ஒரு குறும்படம், குறும்படம் சொல்கிறத விட ஒரு என்ன சொல்லலாம், குறும்படம், அந்த படத்துக்கு வந்து இவங்க வந்து அனைத்து உலக விருது, சர்வதேச விருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இன்டர்நேஷ்னல் அவார்டு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க இல்லையா, அதை பெற்றிருக்கிறார். எது அப்படின்னா, அந்த த இந்தியாவில், அதாவது குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலைகள், கோவில் சிலைகள், அந்த குதிரைகள் போன்ற சிலைகள்லாம் நம்ம சுடுமண்ணில் செய்கிறாங்க இல்லையா, இதை அடிப்படையாக வைத்து அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய, இயக்கி இருக்கக்கூடிய அந்த படத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, உலக அளவில் ஒரு மிகப்பெரிய விருது கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பாய்ச்சல்ங்கிற சிறுகதை இவருடைய கதை தொகுப்பு, அதாவது தக்கையின் மீது நான்கு கண்கள், தக்கையின் மீது நான்கு கண்கள்ங்கிற அந்த சிறுகதை தொகுப்புலேருந்து நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, எடுத்து பாடமாக வைத்திருக்கிறார்கள். இப்போ அந்த சானா கந்தசாமி என்பவர் வெறும் எழுத்தாளர் மட்டுமில்லை, பன்முகம் கொண்ட ஒரு சிறந்த ஒரு ஆளுமையாக நம்ம வந்து அறிஞ்சுக்கிறோம். சரி, இப்போ நம்ம அந்த பாய்ச்சல்ங்கிற கதையை முத பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் அந்த கதை எவ்வாறு இருக்கிறது, அதை பற்றிய நம்ம என்ன செஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம். ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, இந்த கதையை தெரிஞ்சு நாம் என்ன செய்ய போகிறோம், ஏன் இதை கொண்டு வந்து இங்கே பாடமாக வச்சுருக்கிறாங்க? நம்ம கம்பராமாயணம் பார்க்கும்போதும் பார்த்தோம் இல்லையா, அதுபோல தான் காரணம் இல்லாமல் எதையும் நாம் செய்வதில்லை. அதுபோல் ஏன் இதை அழகியலுக்குள், கலைகளுக்குள், புதுமைக்குள் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்கன்னா, சிறுகதை என்பதே ஒரு கலை, சிறுகதை இயற்றுவது என்பதும் ஒரு கலை. அந்த சிறுகதை என்கிற கலைக்குள் இவர் அனுமனாட்டம் என்கிற ஒரு கலையை உள்ளே கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அந்த கதையை நம்ம பா பார்ப்போம். பார்த்தா முழுமையாக நம்மை அந்த அனுமனாட்டத்திற்குள்ளேயே இழுத்து செல்லக்கூடியது. நம்ம பார்த்த விஷயந்தான், நம்ம பார்க்காத விஷயம்லாம் கிடையாது. நம்முடைய திருவிழாக்களில் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி சாலையோரங்களில் எங்கேயாச்சும் போகும்போது ஏதாவது ஒரு விழா நிகழ்வுகளில் நம்ம இந்த மாதிரியான கலைகளையெல்லாம் பார்த்துருப்போம். இந்த கலைகளினுடைய அந்த நிகழ்வை இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அனுமனாட்டம் அப்படிங்கிறத பற்றி அவர் என்ன சொல்கிறாரு அந்த கதையில் அப்படிங்கிறத கதையை முத பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் அதை பற்றிய அதனுடைய காரண காரியங்களையெல்லாம் நம்ம அலசி ஆராயலாம். கதையை பார்க்கலாமா?
பார்த்துருவோமா? போலாமா? சரி. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பையன், அழகுன்னு ஒரு பையன். இதில் கதை மாந்தர்களே ரொம்ப குறைவு தான் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா. அழகு அப்படிங்கிற ஒரு பையன், அவன்லேருந்து தான் தொடங்குது இந்த கதை. அவன் ஒரு தெருமுனையில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு தூணில் மேலே பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கான் பையன். அழகு யாரோட விளாட்றான்? தூணில் பிடிச்சி சும்மா விளாட்றான். அந்த ஊருக்கு அவன் புதுசு. விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே சத்தம் நல்லா அடிக்கிறாங்க, டம் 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 டம்னு அடிக்குது, நாதஸ்வரம் ஊதுது, எல்லாம் அப்படியே பார்த்தா தெரிச்சு ஓடுறாங்க சின்ன பசங்க. இவனோட வயசில் இருக்கக்கூடிய அந்த பசங்கள்லாம் ஓடுறாங்க கூட்டமாக. எங்கே போகிறாங்க அப்படிங்கிறது இவனுக்கு தெரியாது. உடனே இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, நமக்கு நமக்கே யோசிச்சு பாருங்கள், திடீர்னு கூட்டம் கூடுனா நமக்கும் அதில் நம்ம என்னதான் முக்கியமான வேலை இருந்தாலும் என்னன்னாவது பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ சாலையிலேயே போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து நின்றுட்டா உடனே நம்ம வண்டியில் போனாலும் நிப்பாட்டி என்ன பண்ணிடுவோம், என்ன ஏதுன்னு பார்ப்போம். பார்ப்போமா இல்லையா? அதில் கலந்துக்கிறோமோ இல்லையா, ஆனால் பார்த்துருவோம், நிப்பாட்டிடுவோம். அது மாதிரி. ஆனால் சிறுவர்களுடைய மனது, உங்கள் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ நீங்கள் சிறுவர்கள் தான். இப்போ நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து வர்றீங்க, வர்ற வழியில் ஏதாவது கூட்டம் கூடனா விட்டுட்டு வந்துடுவீங்களா? உடனே ஆஹா பள்ளிக்கூடத்துக்கு போகணும் இருக்கும், இருந்தாலும் என்னன்னு எட்டியாவது பார்த்துட்டு போயிடுவோம், தோணுமா இல்லையா? அந்த மாதிரி என்ன பண்ணுறான், கூட்டம் கேட்டோன்னா அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே சத்தத்தை கேட்டோன்னே நம்மால் தெரிச்சு ஓடுறான் அவங்களோட சேர்ந்து. இவ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரு மரத்துலேருந்து ஒரு பெரிய குரங்கு ஒன்று குதிக்குது. சாக்காயிட்டான். இப்போ பெரிய வளர்ந்தவர்கள்னால் தெரியும் இது மாதிரி குரங்கு இருக்காதுன்னு, சிறு பிள்ளைகள் தானே நம்பிடுவோம் இல்லையா? அப்படியே நம்பிடுச்சு. நம்பி என்ன பண்ணுறான், பார்த்துட்டு ஒரே ஆச்சரியம், என்னடா இது இவ்வளோ பெரிய குரங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ பெருசாக இருக்காதே, மனசுக்குள்ளே சொல்லுமா இல்லையா, இவ்வளோ பெரிய குரங்கு இருக்காதே அப்படின்னு யோசிக்கிறேன். அப்புறம் இன்னும் மறுபடியும் மறுபடியும் யோசிச்சோன்னு பார்த்தா அது குரங்கு இல்லை, அது என்னது, அனுமார். அப்போ அனுமாரை பார்த்தோன்னே உடனே இன்னும் கொஞ்சம் உனக்கு மனசுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு, இன்பம் ஊட்டெடுக்க ஆரம்பிச்சு. உடனே இவனும் ஓடுறான். ஓடி போனால் அங்கே வந்து அப்படியே கூட்டம் கூடி இருக்குது. அங்கே வந்து அனுமார் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே வலது கால் இடது காலை அப்படியே தூக்கி தூக்கி ஆடுறாரு. அப்படி தானே ஆடும், ரெண்டு கா ஒரே மாதிரி இருக்காது இல்லையா ஆட்டம். ஆடுறாரு, வேக வேகமாக நடக்கிறார். நடந்த பார்த்தோன்னே இவனும் கூட்டமெல்லாம் பின்னாடி போகணுன்னு இவனும் பின்னாடியே அப்படியே போகிறான். கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னா ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்தா வாழைப்பழம் தொங்குது. இப்போ ஒரு குரங்கு இருக்குது. ஒரு குரங்குக்கிட்ட வாழைத்தாரை வச்சு அது சும்மா இருக்குமா, என்ன செய்யும், பிச்சு எரிஞ்சிருமா இல்லையா? ஆ கூட்டமாக சேர்ந்து பிச்சு ஆளுக்கு ஒன்றா எடுத்து சாப்பிட்ரும். அது மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, போய் அந்த வாழை பழங்களை அனுமார் போய் பறிக்கிறார். பறித்து அவர் சாப்பிட்டது மூலமாக பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா கொடுக்குறாரு. அதில் நம்மாலும் போயிருக்கேன் அழகும். போனோன்னா அவனுக்கு ஒன்று கிடைக்கிது. அவனுக்கு ஒரு ச இது ஆட்டமாக போய்கிட்டு இருக்கு.
பழம் வேற கையில் கிடச்சிருச்சு, இது இப்போவே சாப்பிட்ருவோமா இல்லை பைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு போயிடுவோமா அப்படின்னு அவனுக்குள்ளே ஒரு சந்தேகம். இருந்தாலும் பரவாயில்லன்னு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் போனோன்னு இவனும் என்ன பண்ணுறான், பின்னாடியே போகிறான். அங்கே அவர் அனுமார் காலில் என்ன பண்ணியிருக்காரு, பெரிய சதங்கை கட்டியிருக்காரு. சலங்கைன்னு நம்ம சொல்லுவோம், சதங்கை அப்படின்னு சொல்லலாம். அந்த சதங்கையை கட்டியிருக்கிறாரு. மேலாம் நல்லா அடிக்கிறாங்க, நாதஸ்வரம் எல்லாம் மூணு சேர்ந்து ஒரே மாதிரியான இசையை கொடுக்கிறது. அதாவது என்னென்னா தாளம் தப்பாமல் அனுமார் ஆடுறாரு. மேளத்துக்கும் நாகஸ்வரத்துக்கும் அப்படியே அந்த அவருடைய ஆட்டத்திலிருந்து வர அவர் காலில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சதங்கைக்கு ஒரே மாதிரி சத்தம். அப்படியே என்ன பண்ணுது, பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. ஆடிக்கிட்டு இருக்கணும் அப்படியே எப்படி என்ன பண்ணோம், பயங்கரமாக ஆடும்போது வாள் பெரிய வாள் கட்டிட்டு இருக்காங்க. அடித்து தரையில் அடித்து பிறழுது. அப்படியே பிறழும்போது புழுதி கிளம்புது. அப்படி புழுதி கிளம்பும்போது இவன் என்ன பண்ணுறான், பின்னாடியே போயிட்டுருக்கான். அப்போ என்ன பண்ணுறாங்க, இவனையும் தாங்க முடியாமல் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நகண்டு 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 அந்த கூட்டத்துக்குள்ளே அப்படியே போயிட்டான். உள்ளே போய் என்ன பண்ணிட்டான், அப்படியே பயத்தில் அப்படியே இறுக்கி கட்டிட்டு நிற்கிறேன். ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் என்ன அப்படின்னா, இந்த பாடின வாயும் ஆடின காலும் சும்மா இருக்காதும்பாங்க. நம்ம இசை ரொம்ப விரும்புகிறவராக இருந்தால் ஏதாவது ஒரு பாட்டு கேட்டோன்னா நம்மளும் முணுமுணுத்துக்கிட்டே இருப்போம். ஆட்டத்தை வந்து நமக்கு வந்து சிறப்பாக ஆட தெரியும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருந்துச்சுன்னா, ஆட்டத்தின் மேலே நமக்கு எண்ணம் வந்து சிறப்பாக இருந்துச்சுன்னா உடனே நமக்கு என்ன தோணும், நம்மளும் ஏதாவது ஒரு இசையை கேட்டோன்னா ஆடணும்னு தோணும். தோணுமா தோணாதா? எங்கேயாச்சும் பறை இசையை கேட்கும்போது நம்மளையே அறியாமல் உள்ளேருந்து என்ன பண்ணுவோம், ஆட்டம் அப்படியே வந்துடும். அதே போல் தவில் போன்ற இந்த நையாண்டி மேளம் உரிமை மேளம்லாம் அடிக்கும்போது நம்ம அறியாமல் மனது என்ன பண்ணும், ஆட ஆரம்பிக்கும். அது மாதிரி இவன் சின்ன பையன் தானே, உங்களை மாதிரி சின்ன பையன். அப்போ அவனுக்கு என்ன பண்ணுது, அந்த உணர்வு வந்துடுது. அவனால் நிற்க முடியலை, அப்படியே அப்படியே பல்ல கடிச்சிட்டு நிற்கிறான். நின்றுக்கிட்டு அப்படியே காலெல்லாம் மா அனுமார் மாதிரி வச்சு ஆடலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணுது. உடனே இருந்தாலும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே பார்த்துட்டு அனுமனையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ உடனே ஆட்டம் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருந்தால் நம்மளால் என்ன பண்ண முடியாது, அதை ரசிக்க முடியாது. இப்போ ஏற்ற இறக்கங்கள் இருக்கணுமா இல்லையா? அப்போ ஆடிக்கிட்டே இருக்கிறாரு அனுமான். திடீர்னு என்ன பண்ணுது, கீச் கீச்சுன்னு கத்திட்டு படுவேகமாக துரித கதியில் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஆசிரியர். படுவேகமாக ஆடுறாரு ஆட்டம். அடி வேக வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. மேகம் நாதஸ்வரம் பயங்கர வேகமாக அடிக்குது. உடனே என்ன பண்ணுறாரு அனுமான், அப்படியே மேலே திடீர் திடீர்னு ஏறுறாரு ஒரு பந்தலில். மேலே ஏறி திடீர்னு பார்த்தா காணோம். காணோன்னு எல்லாரும் தேடுறாங்க அப்படியே கூட்டத்தில், எங்கே எங்கே போயிட்டான் எங்கே போயிட்டாரு அனுமானை காணமேன்னு. கொஞ்ச நேரத்தில் அவருடைய வாலில் பெரிய வா வால் அவருக்கு, அந்த வாலில் அப்படியே தீப்பந்தத்தை சுற்றி தீப்பந்தத்தோடு மேலேருந்து குதிக்கிறார். பந்தல் மேலேருந்து குதிச்சோன்னே நம்மால் என்ன பண்ணுவேன், பார்த்தோன்னே தெரிச்சு ஓடுறாங்க. என்னடா அது திடீர்னு உடனே கூ அவர் அப்படியே சுற்றி ஆடுறாரு. சுத்த சுத்த அந்த வால் சுத்துமா இல்லையா, வால் சுற்றும் போது நெருப்பு தான் மேலே பற்றக்கூடாதுன்னு எல்லாம் அப்படியே விலகி போகிறாங்க. அப்படியே விலகி போனோன்னா அப்படியே கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. இவனும் அப்படியே கொஞ்சம் பயந்து தான் இருக்கான் நம்மாலும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுது, அவர் கொஞ்சம் நிலைக்கு வர்றாரு. வரும்போது கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வர ஆரம்பிக்குது. அப்படியே வந்தோடனே பக்கத்தில் வந்து நம்ம ஆட்கள் ரெண்டு பேர் சின்ன பசங்க, நம்ம அழகு மாதிரி சின்ன பசங்க வாள் பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. யாருடைய வாளை? அனுமனுடைய வாளை. இவன் என்ன பண்ணுறான், நம்மளால் அப்படியே நகண்டு நகண்டு மேலக்கார்ட்ட இருந்து எங்கே வந்துட்டான், அனுமார் பக்கத்தில் வந்து பார்க்குறான். சின்ன பிள்ளைங்க இல்லையா, நமக்கு வந்து அந்த எண்ணம் இருக்கும்ல, எதையும் அருகில் இருந்து பார்க்கணும்னு சொல்லி. உடனே அவன் போனோன்னே அவனுக்கு ஒரு ஆசை, நம்ம இந்த வாளை தொட்டு பார்த்தா நல்லா இருக்குமான்னு. உடனே பக்கத்தில் வந்தவனால் அந்த வாளை தூக்க முடியலை. அவன் சொல்கிறான், நீ இதை கொஞ்சம் நேரம் பிடிச்சிருக்கியா அப்படின்னு. ஆ குடு, பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். வாங்கிக்கிறேன். அந்த வாள் மொசு மொசுன்னு இருக்குது அந்த துணி அந்த அமைப்பில். அதை வாங்கி வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு உடனே அவன் கையை எல்லாம் உதறான். ஏன்னா அவ்வளோ எடை கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த அனுமார் எவ்வளோ பெரிய எடையை தூக்கி ஆடுறாருங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். அப்போ வந்து உடனே என் கூட தானே வர்ற அப்படின்னோடனே ஆமான்னொன்னா சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. இவன் அனுமர் வந்து வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறாரு, ஓட ஆரம்பிக்கிறாரு. இவனால் தூக்கிட்டு என்ன பண்ண முடியல, கூடவே ஓட முடியல. அவர் நடை இவருடைய ஓட்டமாக இருக்கிறது. வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளே ரொம்ப நேரம் ஓடணும்னா என்ன செய்யும், மூச்சு வாங்கணும்னா அடி வயிறு தான் வலிக்கும். அது மாதிரி வலிக்க ஆரம்பிச்சு உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே டக்குன்னு தூக்கி போட்டேன். போட்டோன்னே என்ன ஆயிடுச்சு, அசிங்கமாயிடுச்சே, நம்மளால் இதை தூக்க முடியலையே. ஏன்னா இவன் என்ன நினச்சிருப்பான், அவனால் தூக்க முடியல நம்மகிட்ட கொடுக்குறேன், நம்ம தூக்கிடுவோம் அப்படின்னு நினச்சிருப்பான். போட்டான். போட்டி முடிச்சோன்னே அப்படியே கை காலெல்லாம் உதறி போட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் ஒரு கார் அந்த பக்கமாக வருது. அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கப்ப கார் வந்து அப்படியே வருது. வந்தோடனே உடனே எடுத்தா என்ன பண்ணுறாங்க, ஒருத்தன் கை நீட்டி நிப்பாட்டுறான் காரை. நிப்பாட்டிட்டு உடனே மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, நிப்பாட்டினோன்னே அவனை பிடிச்சி இழுத்து விட்டோன்னா அந்த காரில் வந்து மெதுவாக வருது காரு. உடனே அழகு என்ன பண்ணுறேன், அப்படியே பயங்கரமாக குதிக்கிறேன் அனுமானை பார்த்துட்டு. இவனுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியலாம். அதனால உடனே காரும் வேகம் குறையுது. பக்கத்தில் வந்தோன்னே அந்த காருக்குள்ளே இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு, உள்ளே இருந்து பணத்தை எடுத்து கொடுக்குறாரு அனுமார்கிட்ட. அனுமார் உடனே வாங்கலை, டக்குன்னு அப்படியே திரும்பி மேலக்காரை பார்க்குறாரு. மேலக்காரை பார்த்தோன்னா அவர் என்ன பண்ணுறாரு, போய் வாங்கிட்டு வந்து தன்னோட மடியில் சுருட்டி உள்ளே வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டார். வச்சதுக்கப்புறம் ஆட்டம்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அனுமான் நடக்க ஆரம்பிக்கிறாரு. நடக்க நடக்க கொஞ்சமாக என்ன ஆகுது, கூட்டம் குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரே இடத்துல இருக்காலே அவங்கவுங்க அப்படியே வேலைக்கு போவாங்க. அப்புறம் கொஞ்சம் ஏறி பா பா நம்ம ஆள் இருந்தானா இல்லையா, பார்த்துக்கிட்டு இருந்த ஆள் அனுமான் துள்ளி பாஞ்சு விளாட்றதை பார்த்துக்கிட்டு இருந்தோன்னா மறுபடியும் ஆட்டம் துரித கதிக்கு வேகமாக போக ஆரம்பிக்குது. வேகமாக போனோன்னா அப்படியே பார்த்தா அங்கிட்டு அங்கிட்டு சுற்றி ஆடுறாரு, புழுதி கிளம்புது, பயங்கரமான புழுதி, அவ்வளோ வேகமான ஆட்டம். அவர் கழுத்தில் போட்டிருந்த மணி கிணியெல்லாம் அப்படியே வந்து தொங்குது. அதாவது ஒரு கலையை நிகழ்த்தும் போது இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் பாருங்கள், ஒரு கலையை நிகழ்த்தும் போது இப்போ நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா மற்றதை பற்றி நினைக்க மாட்டோம், அதில் மூழ்கிட்டோம்னா. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஆண்டு விழாவில் ஒரு நடனத்துக்கு நம்ம ஆடிட்டு இருக்கோம்னு வச்சுக்குவோம். தம்பி நீங்கள் ஆடுறீங்க, சரியா? நீங்கள் ஆடும்போது மேடையில் ஆடிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்வீங்க?
அதை ஆட்டத்தில் கவனம் செலுத்துவீங்களா, மற்ற இதில் கவனம் செலுத்துவீங்களா? மற்றதெல்லாம் மறந்துடுவோம். எதில் தான் கவனம் நம்ம பூரா கவனம் செலுத்தும்? ஆட்டத்தில் தானே இருக்கும். அப்போ ஆட்டத்தில் கவனம் ஆக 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 தன்னையே மறந்துடுறாரு. அவருடைய கழுத்து மணிகள்லாம் அருந்து அப்படியே சிதறுது, பயங்கரமாக இருக்குது. இவங்களும் மேளமும் நாதஸ்வரமும் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. அவங்களால என்ன பண்ண முடியலை, ஈடு கொடுத்து பண்ண முடியலை. அப்புறம் கடைசியாக என்ன பண்ணுறாரு, முடிஞ்சு ஆட்டம் முடிஞ்சோடனே அப்பாடா அப்போ தாண்டா நிம்மதின்னு சொல்லி தவுளை அவுத்து வைக்கிறார் மேலக்கார். நாதஸ்வரம் எல்லாம் எடுத்து வச்சோன்னே அப்போ தான் ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மால் அனுமார் ஆடினாரா இல்லையா, அவருக்கு அப்போ அது வரைக்கும் வீரத்தோடு இருந்த அந்த அனுமார் அப்படியே சாயிறார். சாஞ்சு ஆலமரத்தை அப்படியே அடியில் போய் உட்காந்து சாயிறாரு. அவருக்கு பங்கெல்லாம் பிரிக்கிறாங்க. பிரித்தோன்னா அவர் கூட வந்தவன் பேர் ராமு. அனுமார் கூட அந்த வாழெல்லாம் தூக்கிட்டு வந்தானா இல்லையா அந்த பையன், அவன்கிட்ட வந்து கொடுக்க சொல்கிறாரு அவருடைய பங்கை. சாஞ்சிருந்த அனுமாருக்கு என்ன பண்ணலாம், அந்த புழுதியில் ஆடுனது அப்படியே உள்ளே வந்து போகுது. போக தொண்டையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, அப்படியே கொஞ்சம் தண்ணீர் வறண்டு அப்படியே இதாகுது, இருமலும் அதுமா வருது. அப்படியே வந்து சாஞ்சு அப்படியே மூச்சு கேள் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க அப்படியே உட்காந்துருக்கிறாரு. உட்காந்தோன்னே இந்த அழகு பக்கத்தில் போய் பார்க்குறான். பார்த்தோன்னே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு கையை பிடிச்சி வந்து அழகுக்கிட்ட கேட்குறாரு, ஆட்டம்லாம் பார்த்தியா, நல்லா இருந்துச்சா? உடனே அவன் சொல்கிறான், நல்லா இருந்துச்சுங்கய்யா, ஆ படுஜோராக இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் வாலில் வச்சு நெருப்பெல்லாம் வச்சு கட்டிக்கிட்டு ஆடினீங்கல்ல, அப்போ நான் ஊரே பற்றி எரிஞ்சிருமோன்னு நினச்சேன் அப்படின்னோடனே அருமாருக்கு சிரிப்பு தாங்கலை, ஐயோ ஐயோன்னு. ஏன்னா அது சின்ன குழந்தை, உங்கள் அவனால் என்ன பண்ண முடியலை, அது வந்து ஒரு கலைங்கிறத தெரிஞ்சுக்க முடியலை. உண்மையிலேயே அனுமார் தான் நம்பிட்டு இருக்கான் இன்னமும். அப்போ உண்மையிலேயே பற்றி எரிஞ்சிருமோ அப்படிங்கிற அந்த எண்ணம் அவனுக்குள்ளே இருந்துச்சு. உடனே டக்குன்னு சொல்கிறேன், நானும் உங்களை மாதிரி ஆடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உடனே இவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி எங்கள் ஆடி காட்டு பார்ப்போம், உனக்கு பிடிச்சதை ஆடணுன்னா ஒரு சின்ன ஆட்டம் போடு அப்படின்னோடனே ஆடுறான். எழுந்து நம்மால் வந்து உடனே என்ன பண்ணுறேன், எழுந்து சும்மா ஆடி காட்டலை. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அயற்சியில் கழட்டி போட்ட அந்த வாள் சலங்கை அந்த முகமுடி எல்லாத்தையும் அவுத்து இவன் மாட்டிக்கிட்டு ஆடலாம்னு சொல்லிட்டு எடுத்து மாட்டுறேன். மாட்டினோன்னு அவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஐயோ தப்பாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அவர் சொல்கிறார், இல்லைப்பா நீ கட்டிக்கிட்டே ஆடு அப்படின்னோடனே கட்டிட்டு ஆட ஆரம்பிக்கிறேன். ஆட ஆரம்பித்தோன்னே அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி இவனுடைய ஆட்டம் போகுது. போனோன்னு இவருக்கு சந்தோஷம். ஏன் அந்த சந்தோஷம் தெரியுமா? ஆட்டம் ஆடுறேங்கிறத நல்லா ஆடினாங்கிறதுக்காக இல்லை, தனக்கு பின்னால் இந்த கலையை தொடர்வதற்கு ஒருத்தன் கிடச்சிட்டான்ங்கிற ஒரு சந்தோஷம் வருது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது, இவனுடைய தாளம் தப்புது. உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு, என்னடா இது இவ்வளோ நேரம் நல்லா ஆடிட்டு இருந்தேன் இப்போ தாளம் தப்புதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே அந்த கலையினுடைய ஆர்வம் அந்த சோர்வில் இருந்து அவர் டக்குன்னு எந்திரிச்சு என்ன பண்ணுறாரு, ஆட ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி ஆடணும்னு சொல்லி ஆடும்போது இவரையே மறந்து தன்னையே மறந்து பயங்கரமாக ஆடுறாரு. இது வரைக்கும் என்ன பண்ணார், அனுமர் வேஷத்தில் இருக்கும்போது அந்த ஊரே இல்லை மக்கள் எல்லாம் புடைசூழ ஆடிக்கொண்டு இருந்தவர் இன்றைக்கி ஒரு சின்ன பையன்தான் இருக்கான், யாரும் இல்லை. அந்த சின்ன பையன் முன்னாடி என்ன பண்ணுறாரு, தன்னையும் மறந்து ஆடிட்டு பார்க்குறாரு டக்குன்னு. அப்புறம் தன்னை உணர்ந்தவராக ஆ இப்படி தான் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதானமாக வந்து உட்காந்துட்டார். உடனே மறுபடியும் அழகு ஆடுறேன். ஆடணுன்னு பார்த்தோன்னா அவருக்கு இன்னும் சந்தோஷம். பேஷ் பேஷ் நல்லா ஆடுறாடா, உடனே பிடிச்சிக்கிட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவனை என்ன பண்ணுறாரு, வாழ்த்திக்கிட்டு ஆட்டத்தை பார்க்குறாரு. உடனே இவன் வாலில் வந்து தீப்பந்தம்லாம் கட்டிக்கிட்டு ஆடுறான் ஆடுறான் அப்படின்னோடனே அவன் ஆடுறான். துணியில் வந்து சுற்றி என்ன பண்ணிட்டாங்க, கட்டிட்டாங்க, ஆடுறான். ஆடும்போது கண்ணை மூடி வா மூச்சை விட்டுக்கிட்டு இருக்காரு இவர்னால அவ்வளோ நேரம் ஆடி அந்த இது இவர் மேலே போய் என்ன பண்ணுறான், பக்கத்தில் போய் ஆடணுன்னு அவர் திடுக்குன்னு அப்படியே தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. போட்டோன்னே என்கிட்டே வா ஆட்டத்தை கட்டுற அப்படின்னு அந்த நக்களோட எந்திரிச்சு அவரை பிடிக்க போகிறாரு. இவன் என்ன பண்ணுறான், பாய்ச்சி அங்கிட்டும் அங்கிட்டும் பாய்ச்சலோட ஓடுறான். அப்போ இறுதியாக வந்து பிடிக்க போகும்போது என்ன பண்ணுறாரு, இவர் கையை தூக்கி அப்படி பிடிக்க போகிறாரு. கைக்குள்ளே பூந்து ஓடிட்டான். இவர் போய் கையை ஊண்டிட்டு திரும்பி பார்க்குறாரு. ஆனால் இவர் விழுந்ததை கூட அவன் பார்க்காம ஆடிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு அந்த கலைக்குள் நுழைந்து விட்டான். எப்படி அந்த பெரியவர் வயதானவர் அனுமன் என்கிற வேடம் அணிந்த போது தன்னையும் மறந்து அவ்வளவு கனமான அந்த உடைகளை அணிந்து கொண்டு வாளை அணிந்து கொண்டு துரித கதியில் ஆடினாரோ அதுபோல் இப்போ அழகும் ஆட ஆரம்பிச்சிட்டான். இப்போ ஒரு கலைஞனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை என்ன அப்படின்னா, பெரிய ஒரு நல்ல விருதுகளோ இல்லை நிறைய பணமோ இல்லை நிறைய புகழோ கிடையாது. ஒரு நல்ல கலைஞனுக்கு என்ன க தான் அவர் என்ன எதிர்பார்ப்பார் அப்படின்னா, தனக்கு ஒரு நல்ல சீடன், தன்னை போலவே இந்த கலையை காக்கக்கூடிய ஒரு நல்ல சீடன் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பார். அதே மாதிரி இப்போ நம்முடைய அனுமனாகப்பட்டவரும் என்ன நினைக்கிறார் மனசுக்குள்ளே, நமக்கு ஒரு நல்ல சீடன் கிடச்சிட்டான், இந்த கலையை அடுத்து காப்பாற்றுவதற்கு. இப்போ இதை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய சொல்லிகிட்டே போய்க்கலாம், நிறைய எடுத்துக்காட்டுகளையும் நம்ம பார்க்கலாம். ஒரு குன்றக்குடி வைத்தியநாதன் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த வயலின் வித்வான் இருந்தார். அவர் கூட அவர் பேட்டியில் சொல்லும்போது, நீங்கள் எதை வந்து உங்களுடைய பெரிய இதாக நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அவர் சொன்னார், இல்லை எனக்கு எந்த புகழெல்லாம் கூட ஒன்றும் எனக்கு பெருசாக தேவையில்லை, எனக்கு ஒரு நல்ல சீடன் என்னை போலவே பிற்காலத்தில் என்னுடைய பெயரை காப்பாற்ற மாதிரியே ஒரு நல்ல சீடன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மாதிரி தான் இங்கே நம்ம அனுமனும் நினைக்கிறார். சரி, இப்போ கதை முடிந்தது. இப்போ இந்த கதையின் வழி நாம் தெரிஞ்சுக்க போகிறது என்ன? ஏன் இந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும்? ஏன் தெரிஞ்சுக்கணும்? தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதையின் மூலமாக நாம் வேற என்ன வாழ்வியலோடு என்ன தொடர்பு இருக்குது? இப்போ ஒரு கலை என்பது வெறுமனே பார்க்குறதுக்கு வந்து ஏதோ காசுக்காக பண்ணுறாங்க, அவர் என்ன பண்ணார், ஆடினார், கடைசியில் காசை பங்கு வச்சாங்க, அந்த மாதிரி போயிடுறது இல்லை. ஒரு மனதிற்குள் ஏற்படக்கூடிய ஒரு மன மகிழ்வு, மனதிற்கு கிடைக்கக்கூடிய உச்சமான மகிழ்வு, ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே இல்லையா, அந்த மாதிரி உண்மையான கலைஞர்களுக்கு அதுதான். அப்போ அந்த பணம் ஒரு பெரிய பொருட்டாக இருக்காது. அந்த கலைஞன் எந்த கலைஞனாக இருந்தாலும் அந்த கலையை நிகழ்த்தும் பொழுது தன்னையே மறந்து விடுகிறான். அவனுடைய வயது மறந்து போகுது, அவனுடைய உடல் நிலை மறந்து போகுது, எல்லாமே. ஒரு ஆட்டம், ஒரு நிகழ்கலையானது இன்றைய நிலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து இந்த கலைகள் என்பது, நாட்டுப்புற நிகழ்த்து கலைகள் என்பது மக்களை மகிழ்விப்பதற்காகத்தான் அந்த கலைகளை உருவாச்சு. இப்போ இருக்கக்கூடிய நிலையை யோசிச்சு பாருங்கள், இந்த கலைஞர்கள் கலைகள் எப்படி இருக்குன்னு. இல்லை, சொல்கிற நிலையில் இல்லை. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இது மாதிரி இருக்கக்கூடிய கலைகளை வளர்ப்பதற்கு நாம் ஏதேனும் முயற்சி செய்ய வேண்டும். ஏன் இதை வளர்க்கணும் அப்படின்னா, இது நம்முடைய பண்பாடு, நம்முடைய அடையாளம். இந்த அடையாளத்தை தொலைச்சிட்டா நம்ம யாரும் இப்போ ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து ஒரு முகவரி கேட்குறாங்க, உன்னுடைய முகவரியை சொல்லுப்பான்னு. நம்ம என்ன சொல்லுவோம்? நான் இன்னாருமே இன்னாருங்க, நான் இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த தெருவில் தான் குடியிருக்கிறோம், எங்கள் வீட்டுடைய எண் இது, அப்படி தானே சொல்லுவோம். இப்போ நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. இது நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய அடையாளம் தான் இந்த மாதிரியான நிகழ்த்துக்கலைகள். இந்த அனுமன் ஆட்டமாக இருக்கட்டும், கரகாட்டமாக இருக்கட்டும், ஒயிலாட்டமாக இருக்கட்டும், மயிலாட்டமாக இருக்கட்டும், பொய்க்கால் குதிரை ஆட்டமாக இருக்கட்டும், மாடு ஆட்டமாக இருக்கட்டும், எல்லா ஆட்டங்களும். அப்போ அந்த கலைகளை அழிய விடாமல் காப்பது நம்முடைய கடமை என்பதை நம்ம இதில் வந்து புரிஞ்சுக்கணும். சரியா மாணவர்களே? இப்போ நம்ம அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இதுபோல கலைகளை நிகழ்த்தி பார்ப்பது அப்படிங்கிறதையும் நம்ம செஞ்சு பார்க்கணும். கலைகளை மதிக்கணும், கலைகளை நிகழ்த்தி பார்ப்பதையும் செய்து கொள்ள வேண்டும். சரி, புரிஞ்சதா? சரி, இப்போ வந்து இந்த இதில் வந்து நம்ம அடுத்து என்ன செய்யலாம்? இது போன்ற கலைஞர்களை, கலைஞர்களுடைய நிலையை பற்றி நம்ம என்ன செய்யலாம்? நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களை பற்றிய ஒரு ஆய்வை வந்து செய்யலாம். ஆய்வு செஞ்சு ஒரு செயல் திட்டமாக நம்ம என்ன பண்ணலாம்? சமர்ப்பணம் செய்யலாம். நன்றி.